இன்னைக்கும் மதுரையில குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு மகா சித்தர் இருக்கார். அது உங்களுக்கு தெரியுமா? அது மாத்திரம் இல்லை, பல அதிசயங்கள் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்போ ஒவ்வொன்றா சொல்றேன். சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு டைம்ல சிவன் பார்த்தீங்கன்னா நிறைய லீலைகள் செஞ்சாரு. ஆனா மதுரையில தான் அளவுக்கு அதிகமா செஞ்சிருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஒரு முறை என்ன பண்றாரு, மதுரைக்கு வர்றாரு. மதுரைக்கு வந்துட்டு அப்போ இவர் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல சித்தர் அப்படின்ற பெயரோடு சித்தரா வந்து திடீர்னு வராராம். வந்து என்ன பண்ண, ஒரு கிழவனை கூப்பிடுறாரா. கூப்பிட்டு நீ குமரனா மாறுவார். குமரனா மாறிட்டாராம். ஓகேங்களா? ஒரு ஆம்பளை கூப்பிட்டு பொம்பளையா மாத்திட்டாராம். வாய் பேச முடியாத ஒருத்தர் வராரா, அவரை கூப்பிட்டு நீ பேச அப்படின்னா பேச ஆரம்பிச்சிட்டாராம். ஒரு ஊசியை எடுத்து கீழே தரையில சொல்லிட்டு அது மேல டான்ஸ் ஆடி காமிச்சாராம். ஸோ இவர் சித்து வேலைகள் செய்யறார் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ இது அப்படியே பரவ பரவ அந்த ஊரு மன்னருக்கு போகுது. மன்னருடைய பேர் அபிஷேக பாண்டியன். அந்த அபிஷேக பாண்டியன் கிட்ட மெசேஜ் போன உடனே இவர் என்ன பண்றாரு, எவனோ ஒருத்தன் ஊர்ல இருக்க வேலையை பார்க்குறான், அவனை தூக்கிட்டு வா அப்படின்றாரு. சொன்ன உடனே இங்கேருந்து போயிட்டு அவரை அரெஸ்ட் பண்றதுக்காக போறாங்க. போன அவங்க அத்தனை பேருமே அவருடைய அந்த லீலைகள்ல மயங்கி அங்கேயே இருந்துடுறாங்க. இதை கேள்விப்பட்ட மன்னர் கோவம் வந்துடுது. கிளம்புடா போலாம் அப்படின்ட்டு மந்திரியெல்லாம் கூப்பிட்டு அவர் வண்டியை கேட்டு கிளம்புறாரு. கிளம்பி நேராக அங்கே வர்றாரு. இவர் வர்றது சித்தருக்கு தெரியுது. நேரம் அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள போயிடுறாரு. உள்ள போயிட்டு அவர் தியானத்துல உட்காந்துடுறாரு. வந்த உடனே மன்னர் வர்றாரு. வந்த உடனே யார் என்னடா உட்காந்துட்டு இருக்காரு, இப்போ அவர் தூக்குங்க அப்படின்னாரு. அவர் அப்போ பிடிக்கலான்னு கையை தூக்குனவங்க கை அப்படியே மேலே நிந்திருச்சான். கை அசைக்க முடியல. இதை பார்த்தோன்னே இவருக்கு ஒரு செகண்ட் மன்னருக்கு ஷாக் வந்தாலும் இருந்தாலும் ஒரு சின்ன மன்னர் ஆச்சே, ஆராய்ச்சி பண்ணாமல் இருக்க முடியாது. நேராக சித்தர்கிட்ட போய் கேட்டாராம், ஐயா நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியல, நீங்க உண்மையா சித்தரா இல்லைன்னு எனக்கு தெரியல, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படிங்க உங்களை நம்புறது, தயவு செஞ்சு நீங்க யாருன்னு சொல்லுங்க. நான் எல்லாம் வல்ல சித்தன், நான் தான் இந்த ஆதியும் அந்தமும் அப்படின்னாராம். சரிங்க, நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு, உங்களை எப்படி நம்புறது அப்படின்னாரு. அதுக்கு நான் என்ன பண்ணணும்னாராம். சரி இந்தாங்க இந்த கரும்பு அப்படின்னு கரும்பு எடுத்துட்டு வாங்க. கரும்பு எடுத்துட்டு வந்தாராம். இந்த கரும்பை இந்த யானையை சாப்பிட சொல்லுங்க அப்படின்னாராம். அந்த யானை என்னன்னா ஒரு கல், அந்த கல்லுல செதுக்கி வச்சிருக்கிற யானை. இந்த யானையை சாப்பிட சொல்லுங்க, அப்ப நீங்க சித்தர் நம்புறேன். அந்த சித்தர் அப்படி திரும்பி யானையை பார்த்து இப்படின்னாராம். அந்த யானை அப்படியே எந்திரிச்சு வந்து மன்னர் கையில இந்த கரும்பை புடுங்கி சாப்பிட்ட உடனே அரண்டே போயிட்டார். அப்படியே அவர் காலில் விழுந்து கும்பிட்டார். எப்பா மன்னிச்சிருங்க, நீங்க மிகப்பெரிய ஒரு சித்தர், நான் ஒத்துக்கிறேன், சித்தனே சிவன், சிவனே சித்தன்ன்றதை நான் ஒத்துக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்கன்னு பிரார்த்தனை. சிரிச்சுக்கிட்டே அவருக்கு ஆசீர்வாதம், உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னாரு. அவருடைய ஆசீர்வாதத்துல அந்த அபிஷேக பாண்டியன் மன்னனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து அவர் வாரிசு தொடர்ந்து வர ஆரம்பிச்சுதான். அது மாத்திரம் இல்லாம பல பிரச்சனைகளுக்கு மக்கள் அந்த தொழில் பிரச்சனைக்கோ சரி, உடம்பு ஹெல்த் எல்லாத்துக்கும் அவர்கிட்ட போய் விழ ஆரம்பிச்சாங்களா. போக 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 எல்லாருக்குமே சரியாக ஆரம்பிச்சது. அப்போ அவர் என்ன ஆனாருன்னா, அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு உள்ளேயே ஜீவசமாதி அடைஞ்சு அங்கேயே ஐக்கியமாயிட்டார். ஓகேங்களா? அதுதான் அந்த சித்தர் சுந்தரானந்தர், எல்லாம் வல்ல சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சுந்தரானந்த சித்தர் அவர். நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வலம் வந்தீங்கன்னா வலம் வரக்கூடிய இடத்துலயே அவருக்கு அவர் ஐக்கியமான இடம், அவர் சிலை வச்சு வழிபாடு பண்றாங்க. மிகப்பெரிய பவர் உள்ள ஒரு மகா சித்தர். 18 சித்தர்களில் அவரும் ஒருவர். நான் பர்சனலாக நிறைய பேர் அங்கே அனுப்பி அவங்க அங்கே அவரை கும்பிட்டு நான் சொன்ன ப்ரொசீஜர் படி கும்பிட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைஞ்சிருக்கு. ஸோ சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சித்தருடைய அனுகிரகம் கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய பாக்கியம். ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு சித்தருடைய அனுபவம் கொடுத்துருக்கேன். நான் ஒருத்தங்களுக்கு அனுப்பியும் 2-3 பேரை அனுப்பியிருக்கேன். அவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. தொழிலுக்கு அனுப்பிச்சிருக்கேன், நல்லா சக்ஸஸ் ஆயிருக்கு. இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையணுமா? கண்ணை மூடிக்கிட்டு மதுரைக்கு போயிடுங்க. உங்களுக்கு தொழில முன்னேற்றம் வேணுமா? இல்லை வாழ்க்கையில என்ன நினைக்கிற காரியம் நடக்கணுமா? மதுரைக்கு போய் சுந்தரானந்தரை வணங்குங்க. அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களை அவர்கிட்ட சரண்டர் பண்ண வச்சிருங்க. ஓம் சுந்தரானந்த சித்தரேன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்கள் காரியம் நிறைவேறும். உங்களுக்கு வெற்றி கேரண்டி. அதுக்கு நான் பொறுப்பு. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.